கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகில் உள்ள லால்பேட்டை பேரூராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு உடல் சார்ந்த நோய்களுக்கு சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதயம், எலும்பு, நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், தோல், பல், கண் உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் இம்முகாமினை தொடங்கி வைத்தார். மாவட்ட மருத்துவ அலுவலர் பொற்கொடி, வட்டார மருத்துவ அலுவலர் மங்கையர்கரசி, அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர், பேரூராட்சி மன்ற தலைவர் பாத்திமா ஆரிஸ், வட்டாட்சியர் பிரகாஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் இப்ராஹிம், பேரூராட்சி செயல் அலுவலர் தங்கவேல், பேரூராட்சி மன்ற தலைவர், திமுக ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தசாமி, சோழ நடராஜன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், நகர செயலாளர் நாகராஜன், பொருளாளர் கஸ்பா பாலா, வானமாதேவி, ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்வின் தொடர்பா தொடர்ச்சியாக தாட்கோ மூலம் செயல்பட்டு வருகின்ற.